ஏய் என்ன பார்க்குற உள்ள போ ஹும் ஏன் விட்டு வாசல்ல குப்பை போடுற நான் உன் வீட்டுக்குள்ளேயே குப்பை போடுவேன்டி ஹம் நீ என்ன பார்க்குற நான் வீடு பூந்து திருட போறியா கிளம்பு யோ அறிவில்ல மூஞ்சியா பாரு தீ பா ஜேட்டு யார் திறந்து விட்டது முட்டா உம் ஏன் பசங்களா கீழே போய் விளையாடுங்க ஏ பசங்களா கீழே என்ன விளையாட்டு மேல போங்க என்ன மிஸ்டர் ரவி லஞ்சு என்ன சோறு தானே புதுக்கார் புதுக்காரா ஆமா இருக்கா ஒரே ரவுண்ட்ஸ் கூட்டு போய் அசத்திட்டார் சூப்பர் சூப்பர் எந்த

புது ரைஸ் குக்கரா பேஷ் பேஷ் நல்லா இருக்குடி யாரு ஹாய் ஆண்டி நம்ம நிவேதாவா எஸ் ஆண்டி என்னமா நிவேதா பொண்ணுங்க பைக் எல்லாம் ஓட்ட ஆரம்பிச்சிங்க குட் குட் தேங்க்ஸ் ஆண்டி பொண்ணுங்க இப்படி தான் தைரியமா இருக்கணும் ஷியூர் ப்ரௌட் ஆஃப் யூ பூப்பு ஓகே அச்சு ஏ கௌரி உன் பயனை கலைனாய் பர்ஸ் நைட்டின் சொன்ன அல்லா? மாடி ருமில்தானே கட்டில் ரெடி பண்ணி இருக்கிறா. ஐயோ, போத்தே! அச்சு ஸோ காஞ்சி போய் பசுமே இல்லாமல் வாழ்க்கை போயிட்டு இருந்த ஒரு டைம் அப்போ தான் நான் அவளை பார்த்தேன் ஜெசி காதலை தேடிட்டு போக முடியாது அதுவாக நடக்கணும் நம்மளை போட்டு தாக்கணும் தலையில் போட்டு திருப்பணும் ஸோ ஆக்சுவலாக நான் ஜெசி சூஸ் பண்ணல என் அடிச்சது அந்த காதல் ரெண்ட அம்மி? மம்மி எந்த கூட்டா இது எத்தனை வாட்டி பிறந்தது பப்ளிக் பிளேஸ்ல மம்மின்னு கூடாதுன்னு ஐயா நோக்கு சரி போ சனியா வந்து பிறந்துட்டு